இங்கிலாந்தை முதல் T20 போட்டியில் வெறும் 13 பந்தில் நாக் அவுட் பண்ணியிருக்காருங்க. நம்ம குத்து சண்டையெல்லாம் பார்ப்போம். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் பஞ்சிலேயே நாக் அவுட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி 13 பந்தில் 20 ஓவர் மேட்ச்சு, ஆனால் 2 ஓவரில் வந்துட்டு இங்கிலாந்தை நாக் அவுட் பண்ணியிருக்காருங்க. Abhishek Sharma ஒரு மிஷின் மாதிரி விளையாண்டுருக்காரு என்றே சொல்லலாம். 8 சிக்ஸர் 5 பவுண்ட்ரி, ஏறத்தாழ 68 ரன் சிக்ஸர் பவுண்ட்ரி மூலமே கன்வெர்ட் பண்ணி கன் மாதிரி அந்த கன்னிலேருந்து தோட்டா பறந்து பாயும் பார்த்தீங்களா, அவ்வளோதான் நாக் அவுட்டு தான். அந்த மாதிரி வந்துட்டு நாக் அவுட் பண்ணியிருக்காரு. பேட்டில் பால் பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸர் பவுண்ட்ரி பவுண்ட்ரி சிக்ஸர் தான் வெளுத்து விட்டார். 20 ஓவரில் இங்கிலாந்து 132 அண்ட் இந்தியா 12 ஓவரில் சேஸ் பண்ணிட்டாங்க. அதற்கு ஒரு நங்கூரமாக நசுக்கி எடுத்துட்டார் என்றே சொல்லாங்க. Abhishek Sharma 34 பந்தில் வந்துட்டு 79 ரன்னு தனி ஒருவனாக தட்டி தூக்குனது இவர் மட்டும் இல்லைங்க, varun chakravarthy தான். ஏன்னா இங்கிலாந்து டீமில் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் டாப் ஃபார்மில் இருக்கிறது வந்துட்டு ப்ரூக்கு, ஓவர்டன்னு, சேம் டைம் லிவிங்ஸ்டன் எப்போதுமே T20 ஃபார்மேட்டில் பக்கா மாசில் விளையாடுவாருங்க. அந்த 3 பேர் விக்கெட்டையுமே வந்துட்டு சொல்லி எடுத்தார் varun chakravarthy. அவரோட பந்தை ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அதாவது இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ஜோஸ் பட்லர் வெக்கத்தை விட்டு வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அவர் தான் 50 ரன் டீசெண்டாக அடித்தார். அண்டு இந்திய ஸ்பின்னரை வந்துட்டு ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சாருன்னு வைங்களேன். மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் தாக்குதலுக்கு வந்துட்டு தலை குனிந்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். இந்திய ஸ்பின்னர்ஸை வந்துட்டு டிஃபென்ஸ் பண்ணவே திணறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. அதை கரெக்ட் பண்ணாதான் அடுத்து வர 4 மேட்ச் வின் பண்ண முடியுமே தவிர, இல்லை என்றால் 5 T20 போட்டியும் நாக் அவுட் தான் முதல் மேட்ச் மாதிரி என்று வெளிப்படையாக வந்துட்டு பேசியிருக்காரு. அண்டு இங்கிலாந்து இளம் பேட்டர்ஸை வந்துட்டு கடிச்சு குதறி இருக்காருங்க. டே ஸ்பின்னரை கொஞ்சமாவது பார்த்து விளையாடுங்கடா, ஆட கற்றுட்டு இன்டர்நேஷ்னல் cricket குள்ளே வாங்கடான்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஓகே, varun chakravarthy முதல் ஓவரில் 2 விக்கெட் அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாருங்க. 20 ரன் தான் கொடுத்துருப்பாரு. அண்டு மெயினான ஒரு 3 விக்கெட்டை எடுத்ததுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற பவுலர்ஸ் ஏறி சங்கலம் மிதிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். அண்டு ஓகேங்க, இந்த சூழலில் man of the match award வந்துட்டு அபிஷேக் சர்மாவுக்கு தான் போயிருக்கணும். ஆனால் இவருக்கு வந்து கொடுத்தாங்க வருண் சக்கரவர்த்திக்கு. 3 விக்கெட் எடுத்தார் இல்லையா T20 ஃபார்மெட்டில் குறைந்த ரன் கொடுத்து மெயினான விக்கெட்டுங்க. ஆர்சிபி டீம் நிலைமை நினச்சாதான் ஒன்றுமே புரியலை. ஏன்னா லிவிங்ஸ்டனு, சால்டு, இன்னொருத்தவர் யாரோ பெத்தலோ, 3 பேருமே வந்துட்டு 3 பேர் தான் எடுத்திருக்காங்க மெயின் பேட்ஸ்மேனாக. 3 பேருமே ஒன்றும் பண்ணல, சிக்கி சீரழிய போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். வருண் சக்கரவர்த்திக்கு அவார்டு கொடுத்தாங்க. அந்த அவார்டை வந்துட்டு அவர் வாங்கினார். ஆனால் இந்த அவார்டு எனக்கு வேணாம், அவன் சின்ன பையன், 20 வயசு தாங்க அபிஷேக் சர்மாவுக்கு, 20 22 வயசோ தான். அவன் வந்துட்டு வேற லெவலில் பேட்டிங் பண்ணியிருக்கான். இங்கே விக்கெட் எடுக்கலாம். அதாவது இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் ஸ்பின்னரில் அவுட் ஆகுறது மேட்ரே கிடையாது. ஆனால் இங்கிலாந்து பவுலர்ஸை ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஒரே ஓவரில் 4 சிக்ஸர் வீசினாருங்க Abhishek Sharma. இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு T20 ஃபார்மேட்டில் வந்துட்டு அச்சம் இருக்கக்கூடாது. அச்சம் தவிர்த்தா தான் இந்த மாதிரி ஒரு வெற்றியை வந்துட்டு பதிவு பண்ண முடியும். அது Abhishek Sharma சர்வசாதாரணமாக பண்ணுறாரு. இந்த அவார்டு அவருக்கு தான் போய் சேரணும். வாடா தம்பின்னு கூப்பிட்டு அவரிடம் கொடுத்து 2 பேரும் செலிப்ரேட் பண்ணாங்க. அண்ட் ஒட்டுமொத்த அரங்கமே அதிர்ந்தது என்றே சொல்லலாம். எப்போதுமே தமிழனுக்கு விட்டு கொடுக்குற மாண்பு இருக்குங்க, மரபு இருக்கு. அதை varun chakravarthy பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.